ஹலோ ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது இனமாற்றமில்லா கூட்டல். பொதுவாக கூட்டல் கணக்கு வந்து மாணவர்களுக்கு எளிமையாக இருக்கும். ஆனால் ஒரு சில மாணவர்களுக்கு வந்து இந்த கூட்டல் கணக்கை போடுறதுல நிறைய பிழை இருக்கும், ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம எளிமையாக எப்படி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ மேலே 3 கீழே 2. முதல்ல மாணவர்களை எப்பொழுதுமே இங்கே என்ன குறியீடு கொடுத்துருக்குன்னு பார்க்க சொல்லணும். கூட்டல் குறினா கூட்டணும், கழித்தல் குறி கொடுத்தா கழிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல அவனுக்கு தெரியப்படுத்திடணும். இப்போ 3, இப்போ 3 எப்படி போடணும் அவனுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா 1 2 3, 3 கோடு போட்டுக்கலாம். அடுத்து 2க்கு 1 2. இப்போ இந்த கோடுகளை எண்ணணும். 1 2 3 4 5. இது வந்து ஒரு எளிமையான ஒரு வகை. அதாவது ரொம்ப கூட்டல் கணக்கு செய்யவே கஷ்டப்படுற பசங்களுக்கு இது மாதிரி சொல்லிக் கொடுக்கலாம். இது ஓர் இலக்க கூட்டல், இது வந்து 2 இலக்கம். இப்போ இந்த ஈரிலக்க கூட்டலில் முதல்ல மேலே 3 இருக்குது. நம்ம இதுக்கும் அவங்களுக்கு வந்து கோடு போட்டே சொல்லித்தரலாம். 3னா 1 2 3, 4க்கு வந்து 1 2 3 4. இப்போ இந்த கோடுங்கள்லாம் என்னன்னா 1 2 3 4 5 6 7, எல்லாத்தையும் சேர்த்து 7 இல்லையா? அந்த 7 வந்து இதுக்கு நேராக போட்டுருவோம். அடுத்து இங்கே இருக்குது. பெரும்பாலும் இதை கரெக்டாக போட்டுருவான், இங்கே திரும்ப தப்பு பண்ணுவான். இதை இறக்குறதுலையோ திரும்ப கூட்டுறதுலையோ அவனுக்கு சந்தேகம் வரும். கொஞ்ச நாளுக்கு அவனுக்கும் இதே மாதிரி இந்த பக்கமும் போட சொல்லி கொடுக்கலாம். 2க்கு 1 2, இதுக்கு வந்து ஒரு கோடு. இந்த கோடுல கூட்டினோம்னா சேர்த்தோம்னா 1 2 3, அப்போ இங்கே 3. இப்போ இது மாதிரி கோடு போட்டு கொஞ்ச நாள் சொல்லி கொடுத்த பிறகு அடுத்து 3 இலக்கம். 3 இலக்கம் வரும்போது நம்ம இந்த கோடு போடுறத சொல்லிக் கொடுக்காம இன்னும் கொஞ்சம் எளிமையாக அவனுக்கு புரிகிற வகையில் சொல்லணும். இப்போ நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மேலே என்ன நம்பர் இருக்குது? 6. 6 இருக்கும்போது 6ஓட 2 கூட்டணும். 6ஓட 2 கூட்டினா இப்போ இங்கே கோடு போட்டுடலாம், இதுக்கு கோடு போட்டலாம். நடுவில் இருக்க எனக்கு கோடு எங்கே போடுவான்? அப்போ அவனுக்கு அந்த கோடு போட்டு சொல்லிக் கொடுக்க முடியாது. இப்போ நம்ம என்ன செய்யலாம், மனசில் வச்சுக்கோ அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கலாம். 6 6ங்கிற எண்ணை வந்து மனசில் வச்சுக்கிட்டு கீழே 2 இருக்குது, 2 விரலை விடு இப்படின்னு சொல்லலாம். இல்லை 2 விரலையுமே மாணவர்களை பயன்படுத்தலாம். 6க்கு முதல்ல 6 விரலை விடு, அதுக்கப்புறம் 2 விரலை கூட விடு, ரெண்டையும் கூட்டினோம்னா 8. ஏன்னா இந்த இனமாற்றம் இல்லாத கூட்டல்ங்கிறதுனால அவனுக்கு இதில் மீதி வராது. எப்படியும் அவனுடைய 10 விரல்களுக்குள்ளே தான் இந்த எண்கள் வரும். அதனால் அவனுக்கு விரலை பயன்படுத்தியே தாராளமாக அந்த கூட்டலை போடலாம். அடுத்து இங்கே 3, இப்போ ஒரு கையில் 3 விரல் விட்டுக்கிட்டு அடுத்த கையில் 4, ரெண்டையும் சேர்த்தோம்னா என்ன 7. அல்லது 3 மனசை வச்சுக்கிட்டு 4 விரல் விடு. இப்போ 4 விரல் விட்றோம் அப்படின்னா 1 2 3 4, 4 விரல் விட்டு ஏற்கனவே மனசில் எத்தனை வச்சுருக்கான்? 3. 3க்கு பிறகு 4 5 6 7, 7ன்ட்டு இங்கே போட்டுருவோம்.
அடுத்து இங்கே 4 இருக்குது, கீழே 2 இருக்குது. இப்போ 4 மனசில் வச்சுக்க, அல்லது ஒரு கையில் 4 விரல் விட்டுக்கணும், இன்னொரு கையில் 2 விரல், ரெண்டையும் சேர்த்தா எத்தனை? 6 அப்படிங்கிறத அவனை விட்டு என்ன சொல்லி போடலாம். இது இந்த வகையில் கூட்டல் மூன்று இலக்க இனமாற்றம் இல்லாத கூட்டல். அந்த கூட்டலை செய்யும்போது தாராளமாக மாணவர்கள் அவங்களோட விரல்களை பயன்படுத்தியே இந்த கூட்டலை செய்யலாம்.